ஷேக் நாசிர் அல் ஃபக்கீஹி உடைய மரண செய்தி சமீபமாக நமக்கு கிடைச்சது. உம்மத்துடைய ஒரு பெரிய இழப்பு இது. ஷேக் அவர்கள் வந்து பெரிய ஒரு அறிஞர், பலருக்கும் அது தெரியாது. ஷேக் நாசிர் அல் ஃபக்கீஹி அவர்களுடைய மரணம் வந்து உம்மத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கிறது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்கள் இறந்துட்டாங்க, அவர்கள் இறந்துட்டார்கள் என்று செய்தி வரும், உடனே நம்ம மனசு பதறும். ஆனால் ஒரு ஆலிம் இறந்து விட்டால் நம்மளுடைய மனசு பதற மாட்டேங்குது உண்மையாகவே. காரணம் என்னன்னா, கல்வியுடைய முக்கியத்துவத்தை நாம் இன்னும் அறியல என்பதுதான் உண்மை சகோதரர்களே. இமாம் அபு அய்யூப் சக்தியானி ரஹிமஹுல்லா சொல்றாங்க பாருங்க, அஹ்லு சுன்னாவில் உள்ள ஒருவருடைய மரணம் எனக்கு அறிவிக்கப்பட்டால் எனது உடல்ல சில பாகங்களை இழந்தது போல் நான் உணர்கிறேன் என்றாங்க. லாலகாயில ஹில்யத்தில் அவுலியாலே குறிப்பிட்டப்பட சம்பவம். ஸோ உலமாக்களுடைய மரணம் மரணம் வந்து பெரிய ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துகிறது. அதை வந்து யாராலையும் ஈடுகட்ட முடியாது. ஒரு செல்வந்தர் மரணிச்சார்னா கூட செல்வத்தை கொண்டு ஈடுகட்ட முடியும். ஆனால் ஒரு ஆலிம் மறைஞ்சிட்டா அவருடைய இடத்தில் வேறு யாரும் அதை நிரப்ப முடியாது. அல்லாவிடம் நாம் அனுதினமும் துவா கேட்போம், ஆஹ் உலமாக்களை அதிகப்படுத்தி தருவாரு. நபிகளார் கூறினார்கள், அல்லாஹ் கல்வியை தன்னுடைய அடியார்கள் கிட்டேருந்து ஒரேடியா பறித்து கொள்ள மாட்டான். மாறாக அறிஞர்களை கைப்பற்றுவதன் மூலமே, அவர்களுடைய மரணத்தின் மூலமே என்ன செய்யறான், கல்வியை கைப்பற்றுகிறான். கடைசியாக எந்த ஒரு அறிஞரையும் அல்லாஹ் விட்டு வைக்காத போதே மக்கள் என்ன செய்வாங்க, அறிவினர்களை தங்களோட தலைவர்களாக சொல் கொள்வார்கள். அவங்க கிட்ட கேள்விகள் கேட்க அவர்கள் எந்த அறிவும் இல்லாமல் மார்க்க தீர்ப்பு வழங்குவாங்க. எனவே தாமும் வழிகெட்டு போவாங்க, பிறரையும் வழிகெடுப்பார்கள். புகாரில வரக்கூடிய ஹதீஸ். இந்த அதைத்தான் அந்த நிலைமை தான் உம்மத்துக்கு இருக்கு. முகமது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமுல்லா சொல்றாங்க, உலமாக்களுடைய மரணம் என்பது ஈடு இணையற்றது. செல்வந்தர்களுடைய மரணம் கூட செல்வத்தை கொண்டு ஈடுகட்ட முடியும். ஆனால் உலமாக்களுடைய மரணம் எந்த ஒன்றை கொண்டும் ஈடுகட்ட முடியாது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரஹிமஹுல்லா அப்புறம் ரதியல்லா அன்ஹு ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா சொல்றாங்க, ஒரு வாலில் ஏற்பட்ட பழுதுகளை சரி செய்யறதுக்கு சில நேரத்துல தங்கம் வெள்ளியை உருக்கி ஊத்துனாலும் அதை பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது. அது போன்ற உலமாக்களுடைய மரணங்களை ஈடுகட்ட முடியாது. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவர்கள் கூறினார்கள், கல்வி அது கைப்பற்றப்படுவதற்கு முன் அதை கற்றுக்கொள். சுனன் தாரிமியில வரக்கூடிய ஹதீஸ் நூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ். அலி ரதி அல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஃபுகஹாக்களின் உதாரணம் நமது கையின் உதாரணத்தை போன்று. நகம் வெட்டப்பட்டால் வளர்ந்து விடும், ஆனால் கை வெட்டப்பட்டால் வளராது. சுலைமான் ரஹிமுல்லா சொல்றாங்க, முதல் தலைமுறையினர் உலமாக்கள் நிலைத்து நிற்கும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் நிலைத்து நிற்பார்கள். பின்னர் வரும் இளைய தலைமுறையினர் முதல் தலைமுறையினரிடமிருந்து கல்வி கற்பார்கள். இளைய தலைமுறையினர் கல்வி கற்பதற்கு முன்னால் முதல் தலைமு தலைமுறையினர் உலமாக்கள் மரணித்து விட்டால் மக்கள் அழிந்து விடுவார்கள். சுனன் தாரிமியில வரக்கூடிய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ். மேலும் மக்களுடைய அழிவிற்கான அடையாளம் என்னவென்று சயீத் இப்னு ஜுபைர் ரஹிமஹுல்லா அவங்க கிட்ட கேட்கப்பட்டது. உலமாக்களுடைய மரணம் என்று அவர்கள் கூறினார்கள். சியர் ஆலா முன்னுபுலா மூணாஞ்சூசு முன்னூத்தி இருபத்தி ஆறாவது பக்கம். இது போன்ற நிறைய பதிமூன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பூமியை வந்து அதனுடைய ஓரங்களிலிருந்து நாம் படிப்படியாக குறைத்து கொண்டே வருவோம் என்பதை அவங்க பார்க்கலையா நல்லா கேட்குறான். மேலும் அல்லாஹ்வே தீர்ப்பளிப்பவன், அவன் தீர்ப்பை மாற்றுபவன் யாரும் இல்லை என்று சொல்கிறான். இந்த வசனத்துக்கு இப்னு ஜரீர் தபரி ரஹிமஹுல்லா அவங்க தப்சீர் தபரியில பிரபல்யமான நான்கு விளக்கங்களை கொடுக்குறாங்க. இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நபி முகமது அவர்களுக்கு அல்லாஹ் விசாலமான பூமியை ஒன்றன் பின் ஒன்றராக வெற்றியை கொடுப்பான். பூமி அதன் ஓரங்களில் மிகப்பெரிய அழிவுகளின் மூலம் அழிந்து வருவது. இது இரண்டாவது. மூன்றாவது விளக்கம், பூமியில் அதன் நன்மைகளும் அபிவிருத்திகளும் மக்களின் எண்ணிக்கையும் அழிந்து கொண்டே வரும். நான்காவது விளக்கம், பூமியில் உலமாக்கல் ஃபுகஹாக்கள் மிக சிறந்த மனிதர்களின் மரணம் என்று சொல்கிறார்கள். குர்ஆன் ஆயத்துக்கு விளக்கமாக நம்முடைய கண்கள் கண்ணீர் வடிக்க வேண்டும், அட்லீஸ்ட் நம்முடைய உள்ளம் துடிக்க வேண்டும். ஒரு ஆலிமுடைய மவுத் செய்தி நம்ம கேள்விப்பட்டால் எந்த அளவுக்கு என்றால், நமக்கு விருப்பமானவர்களுடைய மரணத்தை விட ஒரு ஆலிமுடைய மரணம் நம்ம உள்ளத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். அப்பதான் அந்த உள்ளம் சரியாக இருக்கிறது என்ற அர்த்தம். குர்ஆன் சுன்னாவை உண்மையில் நேசிக்கக்கூடிய உள்ளமாக இருக்கிறது என்ற அர்த்தம்.